அமெரிக்க மாப்பிள்ளையை நம்பி சென்ற இந்திய பெண்ணின் கதையை பாருங்கள். வீட்டுக்கு வருவோர்கள் எவராக இருப்பினும் சாப்பிட்டு செல்லுங்கள் என்று சொல்லும் தமிழக கலாச்சாரம், வேற்றுமையில் ஒற்றுமை காணும் இந்திய கலாச்சாரம். இத்தகைய அருமையான சூழலை விட்டு தற்போது உள்ள இந்தியர்கள் மேற்கிந்திய கலாச்சாரத்தை அதிகம் நடைமுறையில் பயன்படுத்தி வருகின்றார்கள். பெற்றோர்களும் சிந்திக்காமல் தன் மகள்களுக்கு உறவுக்கார பெண்களுக்கும் வெளிநாட்டில்தான் மாப்பிள்ளை பார்ப்பேன் என்று கூறி மணமகன்களை வலைவீசி தேடி வருகின்றார்கள். நிறைய சொத்து, பணம், வெளிநாடு என்ற காரணத்திற்கு ஆசைப்பட்டு அங்கு தன் மகள்கள் சந்தோஷமாக இருப்பார்கள் என்று நினைத்து அயல்நாட்டு மாப்பிள்ளைகளுக்கு தங்களின் மகள்களை திருமணம் செய்து வைக்கின்றார்கள். ஆனால் வெளிநாட்டு கலாச்சாரமோ வேறு, அந்த மாப்பிள்ளைகளின் எண்ணங்களோ வேறு. பெரும்பாலான வெளிநாட்டுவாசிகள் உள்நாட்டில் இருந்து சொந்த பந்தங்களை இழந்தும் தாய் தந்தைகளை இழந்தும் தான் செல்கிறார்கள் என்று ஒரு கணிப்பு சொல்கின்றது. ஆனால் இதையும் ஒரு வகையில் நல்லதாக பார்த்து திருமணம் செய்து கொண்டு செல்லும் பெண்களின் கதி பரிதாபமான நிலையாக மாறிவிடுகின்றது. இந்த புகைப்படத்தை பாருங்கள். மகாராஷ்டிரா மாநிலத்தின் நாசிக் என்னும் நகரிலிருந்து இந்த பெண் ஒரு அமெரிக்க மாப்பிள்ளையை திருமணம் செய்து கொண்டு அமெரிக்கா சென்றிருக்கின்றாள். இந்த பெண்ணோ படிக்காதவள், உலக நடைமுறை அறியாதவள், தாய் தந்தைகளோ ஒன்றும் தெரியாத அப்பாவிகள். நல்ல இடம் வரனாக வந்திருக்கிறது என்றுதான் பெண்ணை தானே பலி கொடுத்து விட்டோம் என்று அறியாமல் இருக்கின்றார்கள். அங்கு அந்த பெண் மூன்று வருடங்கள் கழித்து கணவனால் கைவிடப்படுகிறாள். கணவன் வேறொரு பெண்ணுடன் வாழ்கின்றான். ஆனால் அப்பெண் மொழி தெரியாமல், அந்நாட்டு நாகரிகம் தெரியாமல் தன் குழந்தையுடன் பிச்சை எடுக்கும் காட்சிதான் இது. இதை பார்த்த அமெரிக்க அரசாங்கம் இந்திய அரசிடம் கூறி அப்பெண்ணை மீட்டனர். இதை கேள்விப்பட்ட அந்த பெற்றோர்கள் கதறிப்போய் நின்றனர். இத்தகு அவமானங்களை நம் நாட்டு பெண்கள் சந்தித்து வருகின்றனர். இனி வெளிநாட்டு மாப்பிள்ளை தேடும் பெற்றோர்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கட்டும். வெளிநாட்டினரை விட இந்தியன் எவ்வகையிலும் குறைந்தவன் இல்லை. அந்த பெண்ணின் நிலைமை வேற எந்த பெண்ணிற்கும் நேராமல் இருக்க இந்த பதிவு உதவியாக இருக்கும். இச்செயலின் தீமைகளை உணர்த்தும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.